Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் இழந்த காதல், அதாவது உங்களுக்கு breakup ஆகியிருக்கலாம், நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் கிட்ட சண்டை போட்டு இப்போ அந்த நபர் உங்ககிட்ட பேசாமல் இருக்கலாம். திரும்ப அவங்க உங்கள் லைஃப்பில் கொண்டு வரணும், திரும்ப பழைய மாதிரி அவங்கள லவ் பண்ண வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான switchword வேர்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம்.
இந்த switchword வேர்டு வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, breakup லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். எக்ஸை திரும்ப அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த switchword வேர்டை பயன்படுத்தலாம். இப்போ உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க அந்த பர்சன், உங்ககிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, உங்களை திரும்ப லைஃப்பில் வந்து ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. ஆனால் நீங்கள் அவங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நீங்கள் அவங்களுக்காக மேனிஃபெஸ்டேஷன் எல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இதையும் நீங்கள் இதில் பயன்படுத்தலாம். இந்த switchword word வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த டைமில் வேணாலும் நீங்கள் இந்த switchword வேர்டை சொல்லலாம். ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ டைம்ஸ் வேணாலும் switchword வேர்டை நீங்கள் சொல்லலாம். எப்பெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த ஃப்ரீ டைமில் வந்து நீங்கள் switchword வேர்டை சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு வந்து ஒரு டைம் நான் சொல்லலாமா, இல்லை நான் வந்து மூணு வேளை ஃப்ரீயாக இருப்பேன் அந்த டைமெல்லாம் நான் switchword வேர்டு சொல்லலாமான்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். நீங்கள் எப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, அந்த நபருடைய தாட் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது, ரொம்ப நெகட்டிவாக இருக்கீங்களோ அந்த டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் மைண்டை வந்து ரொம்பவும் பாசிட்டிவாக ஆக்கிட்டு, அதாவது பாசிட்டிவாக கொண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய ப்ரீத்தை வந்து கவனிக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி மூச்சை நல்லா உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை நீங்கள் மெதுவாக வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்பவே உங்கள் மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இந்த switchword வேர்டை சொல்ல ஆரம்பிங்க. அந்த நபருடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குன்னா அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த switchword வேர்டை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ அந்த நபர் மேலே தப்பு இருந்திருக்காது, உங்கள் மேலே தான் தப்பு இருந்திருக்கும். அதனால் அவங்க வந்து நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போயிருந்திருப்பாங்க. உங்களுக்குள்ளாடி ஒரு குற்ற உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். நான் அன்னைக்கு இந்த மாதிரி நடந்துக்காமல் இருந்திருந்தேன்னா என்னுடைய காதலை வந்து இன்றைக்கி நான் தக்க வச்சுட்டு சூப்பராக கொண்டு போயிருக்க முடியுமே, இப்போ எங்களுக்கு மேரேஜ் கூட ஆயிருக்குமே, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டே இருப்பீங்க. அந்த குற்ற உணர்வில் தான் இன்னும் நீங்கள் நெகட்டிவ் தாட்டுக்குள்ளாடி போய்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி உங்கள் மேலே தப்பு இருக்குது, அந்த நபர் உங்ககிட்ட நல்லா தான் நடந்துக்கிட்டாரு, நீங்கள் பண்ண மிஸ்டேக்னால தான் உங்கள் காதல் பிரிஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் முதல்ல என்ன செய்யணும்னா அவங்கக்கிட்ட நீங்கள் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கணும். ஆல்ரெடி நீங்கள் நேரில் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, கால்ஸ் மெசேஜில் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க.
ஆனால் அந்த நபர் வந்து உங்களை மன்னிக்கிற மாதிரியே இல்லை. இந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு மனப்பூர்வமாக நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்குறப்போ அங்கே உங்களுக்கு அழுகையும் வரும். அழுகை வந்துருச்சுன்னா அழுதுருங்க. நீங்கள் விடக்கூடிய ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணும். அதே மாதிரி உங்களை குற்ற உணர்வில் இருந்து வெளியே கொண்டு வரும். ஏன்னா தெரியாமல் நீங்கள் செஞ்சுருப்பீங்க சில தவறுகள், சில தவறுகள் தெரிஞ்சும் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. எப்படி வேணாலும் இருக்கட்டும், அவங்கள பார்த்துட்டு டெய்லியுமே ஃபோட்டோ பார்த்துட்டு எப்போல்லாம் நீங்கள் ரொம்ப டல்லாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் அந்த தப்புக்கு வந்து நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள். அவங்க உங்கள் லைஃப்பில் வரப்போ நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பீங்க, என்னென்ன மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் வந்திருக்கும், நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. அதே மாதிரி அவங்க உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருப்பாங்க, நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு ஆறுதலாக இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி அந்த நபர்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருந்திருக்கும். அவங்க என்னென்ன உங்களுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து நன்றியாக நீங்கள் வெளிப்படுத்தணும். அப்போ ஒவ்வொரு வார்த்தைகளையும் சொல்லி சொல்லி நன்றியை செலுத்துங்க, கிராட்டிடியூட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்ல ஆரம்பிங்க. இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூவாக ஸ்விட்ச் வேர்டை சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த மனக்குழப்பமாக இருக்கட்டும், மன கஷ்டமாக இருக்கட்டும், திரும்ப அந்த பர்சன் வந்து எப்படியாவது என் லைஃப்பில் வந்து வந்துடணும்னு சொல்லிட்டு ஏதாவது நான் பண்ணலாமா பயப்பட்டுட்டே இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திகிட்டே இருந்துன்னா இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப பாசிட்டிவாக இருக்க ஆரம்பிப்பீங்க. அந்த நபரை வந்து அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அந்த நபருக்கு உங்களுடைய நினைவுகள் அதிகமாகும். அதாவது அவங்களுக்கு உங்ககிட்ட பேசணும்னு தோணும். அதே மாதிரி உங்களை வந்து மன்னிச்சிருவாங்க. நீங்கள் பண்ண தப்பை வந்து பெருசாக எடுத்திருக்க மாட்டாங்க. உங்களை அவங்க எவ்வளோ love பண்ணாங்களோ அந்த லவ்வுக்காகவே வந்து உங்கள் மேலே ஒரு பாசம் வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நீங்கள் உங்கள் சைடில் இருந்தால் நிறைய வாட்டி பேச ட்ரை பண்ணியிருப்பீங்க, நிறைய வாட்டி முயற்சி பண்ணியிருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு தோல்வியில் முடிஞ்சிடுச்சுன்னா கூட நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல உங்களுடைய மனதை ரொம்ப தைரியமாக வச்சுருக்கணும். தைரியமாக இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் தைரியமாக இருக்க இருக்க உங்களுக்குள்ளாடி வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். உங்களால் எல்லாமே முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அதுக்கு நீங்கள் உங்களை முழுசாக நம்பணும். இப்போ இந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே டிஸ்பிளே ஆகும், பார்த்துக்கோங்க. ரீஸ்டோர், ரீகனெக்ஷன், அந்த நபருடைய பேரை போடுங்க. Now done. இப்போ அந்த பேர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ, அது பெட் நேமாக கூட இருக்கலாம், அந்த நேமை வந்து இங்கே நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ டைம்ஸ் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். கவுண்டிங் எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைம்லலாம் ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லுங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே அவங்களுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லணும். ஈவினிங், அதாவது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஸ்விட்ச் வேர்டை அவங்க ஃபோட்டோ பார்த்து சொல்லணும். நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, அந்த நேரத்தில் உங்களால் ஸ்விட்ச் வேர்டு சொல்ல முடியலன்னா அந்த டே டைமில் சொல்லலைனாலும் பரவாயில்லை. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லி ஆகணும். ஒவ்வொரு நாளுமே இதை நீங்கள் கண்டினியூ பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் நல்ல சேஞ்சஸை பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி அந்த நபர் உங்களை மன்னிச்சிருவாங்க. திரும்ப அவங்க உங்கள் மேலே வந்து ஈர்ப்பு ஏற்பட்டு திரும்ப உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. எக்காரணத்தை கொண்டும் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஸ்விட்ச் வேர்டு நான் பயன்படுத்தினேன், அதனால தான் நீங்கள் என்கிட்ட பேசினீங்க அப்படின்னு சொல்லவே கூடாது. இந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து நீங்கள் தொடர்ந்து எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும்னா இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இடையில எந்த விதமான கேப் எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த ஸ்விட்ச் வேர்டு வந்து நீங்கள் சொல்லவும் செய்யலாம், எழுதவும் செய்யலாம். சிலருக்கு வந்து எழுதுறது ரொம்ப பிடிக்கும், அப்போது நீங்கள் எழுதலாம். இதில் கவுண்டிங் எதுவுமே கிடையாது. ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் உங்களால் எழுத முடியுமோ அவ்வளோ டைம்ஸ் நீங்கள் வந்து எழுதுங்க. நீங்கள் எழுதுகிறப்போ உங்கள் வாயில் வந்து வலது பக்கமாக ஓரமாக ஒரு கிராம்பு எடுத்து போட்டுட்டு நீங்கள் எழுதுங்க. அதே மாதிரி நீங்கள் ஸ்விட்ச் வேர்டு சொல்கிறப்போ, நைட்டு சொல்கிறப்போ கூட நீங்கள் கிராம்பை வாயில் போட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள். கடிக்க எதுவுமே கூடாது. கிராம்பு வந்து முழு கிராம்பாக இருக்கணும், மொனை எதுவுமே உடையாத்த கிராம்பை பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் கிராம்பு பயன்படுத்தினா போதும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்விட்ச் வேர்டு நீங்கள் சொல்கிறப்போ கிராம்பு வந்து பயன்படுத்துங்க. ஸ்விட்ச் வேர்டு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா கிராம்பு வந்து நீங்கள் துப்பிடுங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா எழுதின நோட்டை நைட்டு தூங்குறப்போ தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டு இது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நம்பி உங்களுடைய வைப்ரேஷனை வந்து பாசிட்டிவாக கொடுத்து நீங்கள் செய்கிறப்போ கண்டிப்பாக இதனுடைய ரிசல்ட்டு வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும். இந்த ஸ்விட்ச் வேர்டு பயன்படுத்தி நிறைய பேருக்கு வந்து பலன் கிடைச்சிருக்கு. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.